இன்றைய Panjangam August 25, 2024, 25/8/2024, Tamil குரோதி வருடம் ஆவணி மாதம் 9ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. பரணி நட்சத்திரம் மாலை 4:46 வரை, அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரம். தேய்பிறை சப்தமி திதி நாள் முழுவதும். சித்த யோகம். கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பானு சப்தமி, கார்த்திகை விரதம், சிதலா விரதம், கரி நாள். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன், கன்னியில் சுக்கிரன் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசியில சந்திரன் சுக்கிரனின் நட்சத்திர சாரத்தை பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்றாரு இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும். அதுக்கப்புறம் கார்த்திகை நட்சத்திரம். ஸோ அதனால் இன்னைக்கு பகல் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய நண்பர்கள் பற்றிய கவலைகள் ஏற்படும். ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் அவர்களை பற்றிய சஞ்சலம் ஏற்படாது. ஆனால் அவங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலையும் இருக்குது. மரியாதைகள் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமான நாள் இன்று. உங்களுக்கு திடீர் பணவரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உடன்பிறப்புகள் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தன லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2, 7 கூடிய அதிபதி நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு திடீர் தனயோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய சிறப்பான நாள். நட்சத்திரநாதன் சுக்கிரன் நீச்ச பங்கமாகி இருக்காரு. அதுவும் குறிப்பாக குருவின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு தன யோகம் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமான சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகள் மூலம் இருந்து வந்த சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். உடன்பிறப்புகளின் உதவியை கொண்டு உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கோ, உங்களுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. திருமண வயசில் இருக்கிறவங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ரிஷப ராசி. ராசிநாதன் நீச்ச பங்கமாகி இருக்காரு. அதனால வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்கள் இது நாள் வரை யோசிக்காத அளவுக்கு நல்ல செய்திகள் வரத்துக்கு உண்டான யோகம் இருக்குது. நீங்கள் உங்களுடைய யோசனைகள் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. குழந்தைகள் மூலமாக அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நீண்ட நாளைக்கு பிறகு உடன்பிறப்புகளுடன் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவர்களே வந்து உங்களிடம் பேசி சந்தோஷத்தை ஏற்படுத்துவார்கள். உங்களுடைய ஆரோக்கிய விஷயம், வீடு மனை சார்ந்த விஷயம், தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னதான் ராசிநாதன் நீச்ச பங்கமாகி இருந்தாலும் 4ஆம் இடத்துல நட்சத்திரநாதன் சூரியன் இருக்காரு. அதனால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. அது சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட கவலைகள் அதிகரிக்கும். மனசில் ஒரு விதமான கவலை இருக்கும். ஆனால் தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. அதுக்கு காரணம் ராசிநாதன் நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால. ராசியில் இருக்கிற குரு உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக உதவிகளை பெறுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவில் நல்ல புரிதல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ராசிநாதன் நீச்சபங்கமாகி இருக்காரு. களத்திரஸ்தானாதிபதி 7ஆம் வீட்டு அதிபதி ராசியிலேருந்து தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குறாரு. 4ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால உடல் உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அது பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. நன்மைகள் அதிகரிக்கும். செலவுகள் வெளியூர் பிரயாணங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல இன்னைக்கு முன்னுரிமை கொடுப்பீர்கள். மிதுன ராசி. லாபஸ்தானத்தில் சந்திரன், அதுவும் விரையாதிபதி நீச்சபங்கமாகி இருக்காரு. அந்த விரையாதிபதியின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் இருக்கிறதுனால செலவுகள் அதிகரித்தாலும் அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். குறிப்பாக குழந்தைகள் சார்ந்த செலவுகளாக இருக்கும் அல்லது வாழ்க்கை துணையின் தேவைக்காக செலவுகள் செய்வீர்கள். அது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். இது நாள் வரைக்கும் ஏற்பட்ட பிரயாணங்களின் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய செயல்பாடுகள் சற்று அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் மரியாதைக்கு குறைவு இருக்காது. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தன பிராப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அயல்நாடுகள் தொடர்பான வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றம் மிகுந்த செய்திகள் வருகின்ற யோகமான நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி சார்ந்த உயர்வு அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு இது நாள் வரை இல்லாத அளவுக்கு சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணை மூலமாக சில நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மாமனார் வீட்டிலேருந்தோ இல்லை மாமியார் வீட்டிலேருந்தோ ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு காத்துன்னு இருக்கு. சுகங்கள் அதிகரிக்கும். வீடு மனை பிராப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகளில் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடக ராசி. ராசிநாதன் தசமஸ்தானத்தில் இருக்காரு. லாபஸ்தானாதிபதியான சுக்கிரன் குருவின் பார்வையில் நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால உங்களுக்கு தனப்பிராப்தி, தனலாபம், செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன பேசக்கூடிய வார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. உறக்க பேசுகிறதா நினச்சிக்கிட்டு அதிகாரமாக பேசுவீங்க. அது தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வருமானத்தில் தொய்வு இருக்காது. தொழில் விருத்தி ஏற்படும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களை தக்க பதிலடி கொடுத்து சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எதிர்மறையாக செயல்பட்ட நபர்களின் உண்மைத்தன்மையை அறிந்து கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு எதிரிகளாக இருப்பவர்களின் தரத்தை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கோ அல்லது அவர்களிடமிருந்து விலகி இருப்பதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய, சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த வருமானத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறவராக இருந்தாலும் சரி, இல்லை உத்தியோகத்துக்கு போகிறவராக இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் யாரை நீங்கள் எதிர்நோக்கக்கூடாதுன்னு இருக்கீங்களோ அவர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உத்தியோக ரீதியான விஷயங்களில் சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். அயல்நாடுகளுடன் தொடர்பில் ஏற்பட்டு அந்த தொடர்பின் மூலமாக தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இன்று வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லாபங்கள் பெருகும் நாள். சிம்ம ராசி. பாக்கியஸ்தானத்தில் சனியின் பார்வையில் சந்திரன் இருந்தாலும் தசமஸ்தானாதிபதியான சுக்கிரன் நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால தொழில் துறையினர், உத்தியோகம் சார்ந்த பிரிவினருக்கெல்லாம் இன்று பெரிய மாற்றங்கள் ஏற்படும். வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகப்படியான அலைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. காரணம் என்னென்னா உங்களுடைய official environment is getting changed. உங்களுடைய அஃபிஷியல் என்விரான்மெண்ட், உங்களுடைய அலுவல் சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதன் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அலைச்சல் சாதகமாக இருக்கிறதுனால அந்த அலைச்சலினால் வரக்கூடிய சோர்வு உங்களை பாதிக்காது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்ல வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 3 10 கோடி அதிபதி நீச்சபங்கமாகி இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்பட்டு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அனைத்து விஷயங்களிலும் உங்களுடைய கடினமான உழைப்புக்கு உண்டான பலன் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இது நாள் வரை இருந்து வந்த தொய்வுகள் விலகும், வருமானம் அதிகரிக்கும், குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய முன்கோபம் சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் யாரையும் காயப்படுத்தாது. இரண்டாம் இடத்துல சுக்கிரன் நீச்சபங்கமாக இருக்கிறதுனால இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துவீர்கள். கொஞ்சம் ஃபிலசாபிக்கலாக பேசுவீங்க. ஆன்மீகத்தோடு பேசுறதுனால யாரும் உங்களை பெருசாக தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. கன்னி ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, என்னதான் சந்திராஷ்டமமாக இருந்தாலும் 2, 9 கூடிய சுக்கிரன் ராசியில் நீச்சபங்கமாக இருக்கிறதுனால திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மனசுக்கு பிடித்த நபர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் தந்தை மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். தந்தையின் உதவியை கொண்டு தொழில் அமைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முதலீடுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை. ஆனால் அவசரப்பட்டு எல்லா பணத்தையும் இன்றைக்கி போய் முதலீடு பண்ணாதீங்க. இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுங்க, வேணான்னு சொல்ல. சந்திராஷ்டமமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதே சமயம் இன்று குடும்பத்தினருடன் எங்கேயாவது வெளியில் போகிறதுக்கோ ஏதாவது சான்ஸ் கிடச்சதுன்னா அவசரப்பட்டு சந்தோஷத்தில் செலவு பண்ணிடாதீங்க. தேவையில்லாத செலவுகள் உங்களுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்யாது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கௌரவத்திற்காக செலவுகள் ஏற்படும். ஆனால் அந்த கௌரவம் உங்களுக்கு எந்த விதத்திலும் லாபத்தை ஏற்படுத்தாது. உங்களுடைய தனிப்பட்ட முயற்சி மட்டும்தான் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இன்று பண விரயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களை சந்தோஷமாக பேசி, உங்களை பெருமைப்படுத்தி பேசி சிலர் உங்களிடம் ஆதாயம் தேடுவதற்கு முயற்சி செய்வார்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் இருந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்குண்டான முயற்சிகளில் தடுமாற்றம் ஏற்படும். வீண் பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். வீண் பேச்சுக்களின் மூலமாக விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள் ஏற்படுகின்ற நாள். துலாம் ராசி, சப்தமஸ்தானத்தில் சந்திரன் சனியின் பார்வையில் இருந்தாலும் தசமஸ்தானாதிபதி சப்தமஸ்தானத்தில் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். நண்பர்கள் மூலமாக சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நீண்ட நாளுக்கு பிறகு இழுபறி நிலைமைக்கு பிறகு சுமூகமான சூழ்நிலை எட்டக்கூடிய நிலையில் இருக்குது. அதனால் ஓரளவுக்கு மன நிம்மதி ஏற்படும். புதிய குடும்பம் அமைவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். இன்று வருமானத்தில் தொய்வு இருக்காது. ராசிநாதன் நீச்சபங்கமாக இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷ மிகுதியால் நிம்மதியான தூக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் மூலமாக வருமானம் ஏற்படுகின்ற நாள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நல்ல மனிதாபிமானம் மிக்க ஒரு நல்ல அட்வைஸ் பண்ணக்கூடிய நபர், அதுவும் எதிர்பாலின நபர் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். ராசிநாதன் நீச்சபங்கமாக இருக்கார். உங்களுடைய நட்சத்திரநாதன் ராசிநாதனின் பார்வையில் இருக்கிறதுனால நன்மைகள் அதிகரிக்கும், மன தெளிவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக சக பணியாளர்களின் உதவிகரமான செயல்பாடுகள் நன்மையை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமும் நல்ல வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக உங்களுடைய எதிரிகளையும் நட்பாக்கிக் கொள்ளக்கூடிய யோகமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விருச்சிக ராசி. ராசிக்கு லாபஸ்தானத்தில் விரையாதிபதி நீச்சபங்கமாக இருக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்புகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை நண்பர்களுக்கு தன லாபம் ஏற்படுறதுக்கும் செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் தொழில்துறையினர், உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் மேல் அதிகாரிகள், சமூகத்தில் பெரிய மனிதர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கும் உங்களுடைய வளர்ச்சிக்கு உண்டான பாதையில் பயணிப்பதற்கும் உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தன பிராப்தி ஏற்படும். இரண்டாம் இடத்து அதிபதி சப்தமஸ்தானத்தில் இருக்கிறதுனால நண்பர்களே உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்கள் மூலமாக உங்களுடைய வியாபார வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். தசமஸ்தானாதிபதி சனியின் பார்வையில் இருக்கிறதுனால, தசமஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கும் மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் கூட இருக்கிறவங்க தான் உங்களை சமாதானப்படுத்துவாங்க. உடன் பணியாற்றுபவர்களின் சமாதான பேச்சுக்கள் உங்கள் மனசில் இருக்கிற வன்மத்தை குறைப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்கோபத்தை தவிர்த்தால் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பாக நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. செல்வாக்குக்கு குறைவு இருக்காது, மரியாதைக்கு குறைவு இருக்காது. பெரிய மனிதர்களே உங்களை பாராட்டி பேசுவதற்குண்டான யோகம் ஏற்படும். சென்டர் ஆஃப் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க, சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனு, சென்டர் ஸ்டேஜில் உங்களை மரியாதை செய்யறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்பட்டதுன்னா ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸை அவாய்ட் பண்ணுங்கள். நிதானமாக பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மரியாதை இருக்குது. அந்த நண்பர்கள் உங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் கொடுத்தாங்கன்னா அதை ஏற்றுக்கோங்க. அதே சமயம் அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆரோக்கிய விஷயத்தில் உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை தவிர்க்க வேண்டிய நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களை பெருமைப்படுத்தி பேசக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் பேசிக்க மாட்டீங்க, அடுத்தவங்க உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. உங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய நபர்களை சந்தித்தால் அவர்களின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. என்று உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலைச்சலும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானத்தை கடைபிடித்தால் காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
தனுசு ராசி. இன்று உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் சற்று மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்களுடைய மூத்த சகோதரர்களின் வளர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளின் தேவைகளுக்கு உதவி செஞ்சுருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் கை நீட்டும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத விமர்சனங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது குழந்தைகள் மூலமாகவும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக நீங்கள் வியாபாரியாக இருந்தால் வியாபாரத்தில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். பெரிய லாபத்திற்காக ஆசைப்பட்டு உங்களுடைய தொழிலையே மந்தத்தன்மையை அடையறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்திக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நிதானத்தை கடைபிடித்தால் நன்மைகள் ஏற்படும். தேவையற்ற பேச்சுக்களை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. இரண்டாம் இடத்திற்கு புதனின் பார்வை இருக்கிறதுனால எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன சுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடந்த காலத்தில் நடந்த தவறுகளை நினைத்து மனம் வருந்தக்கூடிய வாய்ப்பும் எதிர்காலத்தை பற்றிய கவலையும் அதிகரிக்கும். நீங்கள் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்ட்டு தெரிஞ்சிருந்தாலும் அவர்களின் செயல்பாடுகளை பதம் பிரித்து தெரியாமல் பதம் பிரிக்க, அதாவது எப்படிப்பட்ட செயல்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள் என்று புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி இல்லாத சூழ்நிலையில் இருக்கீங்க. அதனால் மன தடுமாற்றம் ஏற்படும். குழந்தைகளுடன் வாக்குவாதம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களால் மனச்சுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அஃபீஷியலாக நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. ஆனால் கூட ஒர்க் பண்ணுறவங்களுடைய லாபத்திற்காக உங்களுடைய கடுமையான பணி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தாது, உடன் பணியாற்றுபவர்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் இன்றைக்கி விட்டு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எதிரிகளின் தொல்லை சற்று அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏழாம் வீட்டு அதிபதியான புதன் வக்ரகதியில் இருக்கிறதுனால எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் உங்களுக்கு பணமுடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. அனாவசியமாக அவர் கூட சண்டை போடுவீங்க, அனாவசியமாக ஆர்குமெண்ட் பண்ணுவீங்க. அதுவும் குறிப்பாக நீங்களும் அவரும் உங்கள் தந்தையும் பிஸ்னஸில் பார்ட்னராக இருந்தீங்கன்னா உங்கள் பேச்சுக்கும் அவர் பேச்சுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கும். எதுக்கெடுத்தாலும் வாக்குவாதம் ஏற்படுகின்ற, தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகர ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால அலுவல் ரீதியான முயற்சிகளில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தி அலைச்சலை ஏற்படுத்தும். வேலை விஷயமா ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா இன்னைக்கு சாதாரணமாக முடிக்க வேண்டிய வேலையை நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. அதனால் உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் சோர்வு அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யாததுனால குடும்பத்திலையும் அனாவசியமான விமர்சனங்கள் வரத்துக்கு உண்டான யோகம் இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் அரசாங்க உதவியை நாடி உங்களின் மீது தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை சுமத்தக்கூடிய சூழ்நிலை. எட்டாம் இடத்துல சூரியன், இரண்டாம் இடத்துல சனியின் பார்வையில் இருக்கிறதுனால வாக்குவாதங்கள் மிஞ்சக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. அலுவல் ரீதியாக உங்களுக்கு அனாவசிய அலைச்சல் ஏற்படும்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கிய விஷயத்தில் தடுமாற்றம் ஏற்படும். மனசில் என்ன விரயங்கள், தடுமாற்றமான எண்ணங்கள் ஏற்படும். அதாவது உங்களுக்கு யாரை பற்றின கோபம் இருக்கோ அவங்கள விட்டுட்டு மற்றவங்களெல்லாம் கோபப்பட்டு பேசிகிட்டு இருப்பீங்க. மனசில் ஒரு விதமான வன்மத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன் பிறந்தோரால் மனஸ்தாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சஞ்சலமான நாள். அவங்களுக்கு செலவு பண்ணுவீங்க. ஆனால் செலவு பண்ணி முடித்ததுக்கப்புறம் பார்த்தா அவங்க உங்ககிட்ட எந்த உதவியும் பெருசாக எதுவும் எதிர்பார்க்காத மாதிரி இருப்பாங்க. நீங்கள் தான் எதிர்பார்க்குற மாதிரி, ஆக்சுவலாக நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் ஹெல்ப் எதிர்பார்க்குற மாதிரி அவங்க உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முன்கோபம் அதிகரிக்கும், மன சஞ்சலம் அதிகரிக்கும். உடன் பணியாற்றுபவர்களின் எதிர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். கும்பராசி, இன்று உங்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். உங்களுக்கு 4 10 4 9 கூடிய கிரகமான சுக்கிரன் நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால சுகங்கள் அதிகரிக்கும். வீடு மனை அமைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ராசியில ஜென்ம சனி இருக்காரு, வக்கரகதியில் இருக்காரு. உங்களுக்கு திடீர் தனயோகத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம், நாடு மாற்றம் போன்ற விஷயங்களால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறவராக இருந்தால் உங்களுக்கு தொழிலில் ஒரு திடீர் தன முதலீடு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய கடந்த கால கடனை அடைக்கிறதுக்கு பயன்படுத்தினீங்கன்னா அது உங்களுடைய தொழிலை க்ஷீணப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலையும் சாதகமாக இருக்குது. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பண வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். அதாவது ஒரு இடத்துல தடை விலகும், இன்னொரு இடத்துல நீங்கள் யாருக்கிட்ட பணத்தை கொடுத்துருக்கீங்களோ அவங்கக்கிட்டேருந்து வருமானம் வருவதில் தாமதமாகும். நிதானத்துடன் கடைபிடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால, நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால அவசரப்படாதீங்க. இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கும் பொழுது யாருக்கும் வாக்குறுதி கொடுத்துடாதீங்க. மீன ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன் சுக்கிரனின் நட்சத்திர சாரத்துல இருந்து இருக்கிறதுனால அந்த சுக்கிரனுடைய வீட்டில் தான் செவ்வாய் குரு சேர்க்கை மூன்றாம் இடத்துல. வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களின் மீது தவறுகள் சுமத்தியவர்கள் உங்களை பற்றி பெருமையாக பேசக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது. சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால நண்பர்கள் மத்தியிலும் கணவன் மனைவி உறவிலும் பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது ஆக்சுவலாக 7ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தால் கோபமான வார்த்தைகள் வரும் அல்லது தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படும். உறவுகளில் பேதமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன விரக்தி மனப்பான்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆகஸ்ட் 26 நாளைக்கு ஆகஸ்ட் 26 செவ்வாய் 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதனால் உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் இன்றைக்கி மத்தியானத்திலேருந்தே சில காரசாரமான விவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது பெருசாக நெகட்டிவ் ஆகாது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விவகாரங்களில் இருக்கின்ற குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் அதுக்கான அலைச்சல் ஜாஸ்தியாகும். அதுவும் நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்டவராக இருந்தால், அதாவது அரசியல் துறை சார்ந்தவர், வழக்கறிஞர் போன்றவர்களாக இருந்தால் இன்று அலைச்சல் அதிகரிக்கும், வார்த்தை விரயங்கள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் குறையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. செலவு பெருசாக இல்லை, ஆனால் குடும்பத்தில் குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அறிவு சார்ந்த, கலை சார்ந்த, மீடியா தொழில் சார்ந்த செயல்படுபவர்களுக்கெல்லாம் இன்று வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். நண்பர்களுடன் மனதிற்கு பிடித்த சில சம்பவங்களை செய்து கொள்ள முடிப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். கடன் அடைபடுவதற்குண்டான முயற்சிகள் ஓரளவுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்று உங்களுக்கு செல்வாக்கு மரியாதை உயரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.